இன்னும் கருவை தொடுறான்னு வந்து பார்த்தோன்னா எத்தனையோ பேர் பார்த்துருக்குறேங்க. கருவை தொட்ட பெரிய பெரிய ஜாம்பவெல்லாம் கூட பின்னாடி அவனுக்கே பிரச்சனை. ஒன்றும் இல்லை, ஒரு பிரபலான மந்திரவாதி பார்த்தோன்னா அவன் பெரிய இதுதான்.
ம்.
அப்படியேப்பட்ட ஆளுக்கே வந்து பார்த்தோன்னா ஏதோ திருப்பி அடிச்சு அவருக்கே வந்து பார்த்தோன்னா ஈவினிங்கில் மொத்தம் பிளட் கலந்து வந்துன்னு இருக்குது. காரணம் என்னென்னா கருவில் வந்து இன்னொன்று பண்ணும். மனிதன் வந்து கோவத்தை உற்பத்தி பண்ணுவான். இப்போ ஒருத்தன் வந்து எதிர்பார்த்து திட்டுறான்னு வச்சுக்க, அடுத்து நீ என்ன பண்ணுவ?
ம்.
டக்குன்னு கோவம் வந்து அவனை ஏதாவது ஏவி விட்டுருவ. அப்போ நீயே ஒரு seivinai வச்சு மாதிரி தான் கணக்கு. சரி, நீ seivinai வச்சு ஏவி விட்டிட்ட, அவனை வந்து சரி பண்ணணும். அவன் வந்து பிரச்சனை இருக்கும்போது அவன் ஏதோ ஒரு நல்ல சாமியார் கிட்ட போய் அதை திருப்பி விட்டானா என்ன ஆகும்? யாருக்கு வரும்? இவனுக்கு தான் வரும். திரும்பி யார்? மந்திரவாதிக்கு தான் வந்து அடிக்கும். அதனால தான்.
ஓகே. இப்போ மந்திரவாதி கிட்ட போனவங்களுக்கு வராது. அது மந்திரவாதிக்கு தான் வரும்.
ஆமாம், மந்திரவாதிக்கு தான் உயிர் கொடுக்குறான்.
ம்.
உயிர் கொடுத்து இவனாக பண்ணுறது. இதே மக்கள் வந்து இப்போ ஒரு சாதாரண மனிதன் வந்து என்ன விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி ஏவல் பண்ணி விடுன்னு வராங்க. ஆனால் அப்போ என்ன பண்ணுவான் மந்திரவாதி? அவன் பேரை சொல்லி ஏவி விட்டுருவான். ஆனால் அப்போ மந்திரவாதிக்கு பிரச்சனை வராது. ஆனால் இவனாக பண்ணாதான் அவனுக்கு பிரச்சனை வரும்.
ம்.
அப்போ அவன் பண்ணும்போது அந்த கரு மந்திரி என்னாகும், போய் அவனை திருப்பி அடிக்கும்போது என்னைக்காவது ஒரு நாளைக்குன்னா அது வந்துடும். வந்து அவனையும் அவன் என்ன சொல்லி அவன் கை கால் வராமல் பண்ணால் இது மாதிரி தான்.